ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா கேரட் பொரியல். கேரட் பொரியல் எப்படி செய்யணும்னா, சீவி செய்ய போகிறதில்ல, பீஸு பீஸாக கட் பண்ணி எனக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், கடுகு போட்டுக்கிட்டேன்ப்பா. அடுத்தது கொஞ்சம் கடலப்பருப்பு, அடுத்தது கொஞ்சம் கருப்பு உடச்ச உளுந்து, அடுத்தது கருவேப்பிலைப்பா, அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம். அடுத்தது பார்த்திங்கன்னா வரமிளகாய். வெங்காயம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து கேரட்டு. கேரட் பாருங்கள், பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காயில் எப்போ அலசினாலும் அரிஞ்சிட்டு அலசக்கூடாது, அதில் இருக்கிற பவர் போயிடுற மாதிரி போயிடும். காய் எப்பயுமே அலாசிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் பொடியாக கட் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு அலசுவாங்க. அதில் இருக்கிற சத்து ஃபுல்லாக போயிடும் அரிஞ்சிட்டு அலசினோம்னா. அதனால் அந்த தப்பை செய்யாதீங்க. காயை அலசிட்டு அதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணுங்கள். இந்த பொடி பொடியாக கட் பண்ணும்போது இப்போ பாருங்களேன், இது இதையும் இப்போ கட் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்குள்ளே இருக்கிற நீர் சத்து அப்படியே இருக்கும் நம்ம செய்யும்போது. அதே நீங்கள் அலசுனீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற நீர் சத்துலாம் போயிடும். அப்போ என்ன பண்ணால் நம்ம சாய் சாப்பிட்றதே வேஸ்ட்டு.
கேரட்டு கொஞ்சம் லைட்டாக வாடிடுச்சு, அதை சீவுனா நல்லா இருக்காது அப்படின்றத பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்ப்பா. கொஞ்சமாக அளவாக போடுங்க. அதுக்கப்புறம் காய் வெந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா போட்டுக்கலாம். ஓகேவா? நான் இப்போ கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அடுத்தது என்ன போட போகிறோம்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் இருக்கு. அடுத்தது கொஞ்சம் காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. சும்மா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கேரட்லாம் சீக்கிரம் வெந்து போயிடும். சும்மா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டுமா இந்த காய் இந்த தண்ணி எல்லாம் சுண்டுற வரலையும் காய் வெந்துட்டு இருக்கணும்பா. தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் காய் இறக்கிடலாம். இந்த கேப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முட்டை சாப்பிட்றவங்களா இருந்தால் தனியாக ஒரு வ நான் அது முட்டை மறுபடியும் போடுறேன். தேங்காய் திருவி போட்டுக்கலாம். நம்ம வந்து இதில் காயில் வந்து முட்டை கலக்க சில பேர் வந்து கலந்து சாப்பிடுவாங்க. கேரட்டு பீன்ஸ் இதெல்லாம் பொரியல் பண்ணாங்கன்னா முட்டை கலந்து சாப்பிடுவாங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் முட்டை கலக்கணும் அப்படின்னா வேறு ஒரு வடைச்சட்டியை வச்சு அதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பொடி பொடி பொடியாக பொடி மாசு வர மாதிரி நல்லா கிளறி விட்டு முட்டை வெந்ததுக்கப்புறம் இந்த காய் இறக்க போகிற நேரத்தில் முட்டையை கொட்டி இறக்கலாம், சூப்பராக இருக்கும். அதேமாரி வந்து தேங்காய் போ நீங்கள் போடணும் அப்படின்னா தேங்காய் நல்லா திருவி வச்சுக்கிட்டு பாருங்கள், தண்ணி ஊற்றிருக்குமா, இந்த தண்ணியில் காய் வேகுதுங்களா, இந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டின உடனே காய் வெந்துடும். காய் வேகிறதுக்கு அந்த தண்ணி சுண்டுறதுக்கு சரியாக போயிடும். தாய் தண்ணி சுண்டுற நேரத்தில் அந்த தேங்காய் தூள் துருவி வச்சோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அந்த அனல்லே கிளறணும். கிளறிட்டு இறக்கினீங்கன்னா சூப்பரான கேரட் பொரியல் ரெடி. முட்டை போட்டு செஞ்சுக்கலாம், தேங்காய் போட்டு செஞ்சுக்கலாம். இதே இதில் சில பேர்லாம் எந்த காய்க்கு வேணாலும் முட்டையெல்லாம் போட்டு செய்கிறாங்க. அதான் ச சைவத்தில் போயிட்டு அசைவம் கலந்து சாப்பிட்றது அதிகமாக எனக்கெலாம் அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. ஆனால் வீடியோவுக்காக நான் இன்னொரு நாளைக்கு அதுமாரி செஞ்சு போடுறேன் பாருங்கள். எனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னா, நாங்கள் கம்பெனிக்கெலாம் வேலைக்கு போயிருக்கோம். அங்கே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு கேரட் பீன்ஸ் போட்டு முட்டை போட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அடுத்து அடுத்தது வந்து அவரைக்காய் பொரியல் முட்டை போட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அடுத்து வந்து முருங்கைக்கீரை முட்டை போட்டு செய்வாங்க. முருங்கைக்கீரையில் முட்டை போட்டு செய்வாங்க, அதை பார்த்துருக்கேன். எங்கள் வீட்லேயே கூட செஞ்சுருக்காங்க, நானும் செஞ்சுருக்கேன். பீட்ரூட் பொரியலுக்கெலாம் போட மாட்டாங்க. அந்த மாதிரி கேரட்டு பொரியல், அவரைக்காய் அவரைக்காய் பீன்ஸு இது மாதிரி செய்வாங்க. உருளைக்கிழங்கு என்னமோ காய் மறந்துது. உருளைக்கிழங்கு பொடி பொடியாக அரிஞ்சு நான் உருளைக்கிழங்கு வீடியோ பொரியல் வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க, அதில் அப்படி தான் முட்டை கலந்து போட்டிருக்காங்க. அது வந்து முட் எனக்கே கூட சில நேரம் வந்து முட்டை எப்பட்றா கலக்கிறாங்க, இவ்வளோ பொடி பொடியாக இருக்குது முட்டை, இதுலேயும் வெந்துடுது அப்படின்லாம் நினைப்பேன். ஆனால் அப்புறம் நானாக யூகிச்சுக்கிட்டேன், முட்டைக்கு வந்து தனியாக ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு முட்டையை ஊற்றி அப்படியே வறுத்து அதுக்கப்புறம் இதில் எடுத்து கொட்டணும் அப்படின்ட்டு நானாக என்னோடய ஐடியாவை நானாக செஞ்சு பார்த்தேன் ஒரு நாள் பொரியல். சூப்பராக இருந்தது. அது உங்களுக்கு ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன். தண்ணி பாருங்கள், வேக வேக தண்ணி சுண்டுது. இப்போ நான் வந்து போடுறது தேங்காய் எதுவும் இல்லை, தேங்காயெல்லாம் போடாமல் தான் செய்கிறேன்.
ஒரு வாரம் வச்சு சூப்பராக வந்துடும்.
அவ்வளோதான்ப்பா. நான் உங்களுக்கு வந்து ரொம்ப லாங்காக போகும். தண்ணி நல்லா சுண்டிருச்சு. நான் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்த உடனே அந்த ச சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக இழுத்த உடனே ஆஃப் பண்ணிடுவேன். நீங்கள் இதோட நிப்பாட்டினாலும் நிப்பாட்டிக்கலாம். சரிப்பா, பாய். அவ்வளோதான். கேரட் பொரியல் சூப்பராக இருக்கும், செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் தேங்காய் வேணாலும் கலந்துங்க, முட்டை வேணாலும் கலந்துங்க, அது உங்களோட விருப்பம். எது கலந்தாலும் செம்ம டேஸ்ட் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். பாய்.